கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகிறேன். ஆகவே தொடர்ந்தும் நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். கர்த்தர் எவ்வளோ காரியத்தை நம்ம கற்றுத்தருகிறார் பாருங்க. உன் கையில் இருக்கிறது என்னன்னு சொல்லி தான் நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அநேக காரியத்தை நாம் கற்றுக்கொண்டு வருகிறோம் பாருங்க. அப்போ எப்படி ஒரு சாதாரண கோல் கர்த்தருடைய கோலாக மாறுவதற்காகத்தான் இந்த காரியத்தை ஆவியானவர் நாம் கற்றுக் கொடுக்கிறார் பாருங்க. சாதாரணமாக இருந்த மோசே பாருங்க, மோசே எப்படி காட்சியளித்தார் வந்து அந்த ஸ்திரீகள் சொல்கிறார்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு எகிப்தன் வந்து எங்களை தப்புவித்தாருன்னு சொல்லி. ஆனால் பார்த்தீங்கன்னா சங்கீதம் 90ஆம் சங்கீதத்தை பார்த்தீங்கன்னா பிராக்கெட்டில் போட்டிருக்கு, கர்த்தருடைய தேவனுடைய மனுஷனாகிய மோசேயின் ஜெபம்னு சொல்லி அங்கே சொல்லப்படுகிறது பாருங்க. எகிப்தனாய் காட்சியளித்த மனிதன் இப்போ பார்த்தீங்கன்னா கர்த்தர் உருவாக்கின பிற்பாடு கர்த்தருடைய மனுஷனாகிய மோசேயின் ஜெபம், கர்த்தருடைய தேவனாகிய மனுஷனுடைய மோசேயின் ஜெபம் பாருங்க. அப்போ கர்த்தருடைய மனுஷனாகிய மோசேயின் ஜெபம், அப்போ அந்த மாற்றம் வந்திருக்கு. அதனால தான் கர்த்தர் நம்மை வெறும் சாதாரண கோலாக இருக்கிற நம்முடைய வாழ்க்கையை கர்த்தருடைய கோலாக நம்மை மாற்றுவதற்காகத்தான் ஆண்டவர் இந்த காரியங்கள் மூலமாக நம்மை ஒவ்வொன்றாக நமக்கு சொல்லிக்கொண்டு நம்மை உருவாக்கி கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை உருவாக்கி கொண்டு வருகிறார். அப்போ முடிவில பார்த்தீங்கன்னா நான் கர்த்தரின் கோலாக, கர்த்தருடைய கையில் இருக்கிற கோலாக நான் மாற முடியும். அதுக்கு தான் கர்த்தர் விரும்புகிறார். எங்களை ஒவ்வொருவரையும் வந்து கர்த்தருடைய மனுஷனாக, தேவனுடைய மனுஷனாக நம்மை மாற்ற கர்த்தர் விரும்புகிறார். அப்போ அதுக்காகத்தான் வந்து ஆண்டவர் இந்த வழியால் நம்மை கூட்டிக் கொண்டு வருகிறார். அதான் நாங்கள் அநேக காரியத்தை நாம் கற்றுக்கொண்டு வருகிறோம், அநேக காரியங்களை. அப்போ தேவனுடைய மனுஷனாக மாறுவதற்கேற்ற அநேக காரியத்தை நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். அதான் இப்போ நாங்கள் பார்க்குறோம் வந்து நாம் போராடுவதை குறித்து நாங்கள் பார்க்கிறோம். அதான் ஆவியின் பட்டயத்தை கொண்டு நாம் போராட வேண்டும். ஆகவே போராடுவதற்கு முன்பாக நாம் பாவரிக்கை பண்ண வேண்டும்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். அதான் தானியேல் செய்தாங்க, நெகேமியா செய்தாங்க. ஸோ அவங்க எல்லாம் நமக்கு முன்மாதிரியாக இருந்து பாவ அறிக்கை பண்ணி செய்தார்கள். அப்போ அது முக்கியம். நம்முடைய பாவ அறிக்கை நாங்கள் பண்ண வேண்டும். பிசாசோட வஞ்சனையான அந்த போதனைகளுக்கு நாம் தப்ப வேண்டும். அப்போ இன்றைக்கு அநேகர் அந்த பாவ வஞ்சனையிலே விழுந்து போயிருக்கிறார்கள். பாவம் செய்தாலும் பாவம் என்று உணராமல் அது வந்து கர்த்தருடைய கிருபை எல்லாம் மன்னித்துட்டுன்னு சொல்லி தொடர்ந்து பாவத்திலே அவர்கள் இருக்கிறார்கள். அப்போ இதிலிருந்து நாம் வெளியில் வர வேண்டும். அதனால தான் நாம் இதெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும். அப்போ இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம் என்னென்னா, ஆவிக்குரிய வாழ்க்கைக்கான ஆவிக்குரிய பட்டயம். அதான் நாங்கள் பார்க்க போகிறோம். அப்போ இந்த ஆவிக்குரிய பட்டயம் சில காரியத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். எந்தெந்த வேலைக்கு எந்தெந்த ஜெபத்துக்கு நாம் எந்த பட்டயத்தை எடுக்க வேண்டும், அதை எந்த வசனத்தை நாம் எடுக்க வேண்டும்னு சொல்லி தான் உங்களுக்கு நான் காட்டப் போகிறேன். ஆகவே இன்றைக்கு வந்து தனிப்பட்ட வாழ்க்கைக்காக தான் இப்போ நாங்கள் பார்க்குறோம். அதாவது ஆவிக்குரிய வாழ்க்கைக்கான ஆவிக்குரிய பட்டயம். முதலாவது வந்து பார்த்தீங்கன்னா யாத்திராகமம் 34ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிறதை கைக்கொள். எமோரியனையும் கானானியனையும் ஏத்தியனையும் பெரிசியனையும் ஏவியனையும் எபூசியனையும் உனக்கு முன்பாக துரத்தி விடுகிறேன் சொல்லி கர்த்தர் வந்து சொல்லுகிறார் இங்கே.
பாருங்க, அப்போ இங்கே வடிவை பார்க்கும்போது முதலாவது வந்து நாம் எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்ற ஆவியின் பட்டயத்தை என்றால் தேவனுடைய வார்த்தையை கை கொள்வதற்காகத்தான் நாம் வந்து ஜெபிக்க வேண்டும். அப்போ தனிப்பட்ட வாழ்க்கையிலே நாம் ஜெபிக்க வேண்டுமாக நாம் வந்து நம்மைத்தான் நாம் பார்க்க வேண்டும். என்றால் நாம் வந்து ஆண்டவருக்கு முன்பாக நாம் தான் நிற்க போகணும். குடும்பமாக நாங்கள் போய் நிற்பதில்லை. ஒவ்வொருவனும் வந்து தனிப்பட்ட ரீதியில் கர்த்தருக்கு முன்பாக நின்று அவன் கணக்கு கொடுக்க வேண்டும். அதனால தான் வந்து நான் என்னுடைய வாழ்க்கையை நான் முதலாவது பார்க்க வேண்டும். அப்போ முதலாவது தேவனுடைய வார்த்தையை கை கொள்வதற்கேற்ற விதமாக ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் நான் ஜெபிக்க வேண்டும். அப்போ வேதம் என்ன சொல்லுகிறது? நான் என்று நான் உனக்கு கட்டளையிடுகிறதை கை கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையை தான் இங்கே வேதத்தை கர்த்தர் நம்ம எழுதி தந்திருக்கிறார். அப்போ இந்த வார்த்தைகளை நாம் வாசிக்கிற சும்மா வாசிக்கிறதல்ல, கை கொள்வதற்காகத்தான் வாசிக்க வேண்டும். இன்றைக்கு சில பேர் பைபிள் வாசிப்பா எதுக்கண்டா மற்றவனுடைய குற்றத்தை சுட்டி காட்டுறதுக்கு வசனத்தை தேடுவான். அவன் இந்த பாவம் செய்தபடியால் இந்த வசனத்தை தேடி இந்த வசனத்தின் மூலம் அவனுக்கு சுட்டி காட்டுவோம்னு சொல்லி முதல் அவனே சுட்டி காட்டுறதுக்கு முன்பாக என் கண்ணிலுக்கு உத்திரத்தை நான் முத எடுக்க பார்க்கணும். அதுக்கு பிறகு வந்து சகோதரனுடைய உத்திரத்தை எடுக்க நான் முயற்சி பண்ணலாம். முதல் வந்து என்னுடைய கண்ணில் இருக்க உத்திரத்தை நான் எடுக்கணும். அது அப்போ அதுக்காக வந்து நான் முதல் என்னை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற பாவங்கள், மறைவான பாவங்கள், துணிகரமான பாவங்கள், அவைகள் என்னென்னு சொல்லி நாம் பார்க்க வேண்டும். அப்போ அதனால தான் கர்த்தருடைய வார்த்தையை நான் கை கொள்ள வேண்டும் முதலாவது. அப்போ கை கொண்டால்தான் அதன் மூலமாக என்ன செய்வாரண்டா, அதை சொல்லப்பட்டிருக்க ஆண்டவர் வந்து எனக்கு முன்பாக இருக்கிற அந்த தடைகள், அதாவது என்னுடைய வார்த்தையை நான் கை கொள்ள முடியாதபடிக்கு பல தடைகள் பிசாசு நமக்கு முன்பாக வைத்திருப்பான். அப்போ அந்த தடைகள் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் வந்து ஒன்றொண்டா துரத்துவார். தான் சொல்லுவார், எமோரியனை ஆண்டவர் துரத்துவார். அடுத்தபடி ஆண்டு என்ன செய்வாரண்டா, கானானியனை துரத்துவார். அதுக்கு பிறகு ஆண்டவர் ஏத்தியனை துரத்துவார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் எப்படியான எமோரியன், கானானியன், ஏத்தியன், பெரிசியன், ஏவியன், எபூசியன், இப்படி பல பேர் வந்து நமக்கு தடையாக இருப்பார்கள் தேவனுடைய வார்த்தையை நாம் கை கொள்ள முடியாதபடிக்கு. அப்போ அந்த காரியத்தை என்ன செய்வார் என்ற தேவன், நான் கை கொள்ள ஆரம்பிக்கும் போது முதல் காலடியை நான் வைக்கும் போது கர்த்தர் எனக்கு முன்பாக இருக்கிற தடைகளை அவர் துரத்துவார். அதான் ஆண்டவர் சொல்லுகிறார், முன்பாக துரத்தி விடுகிறேன் என்று சொல்லி. அப்போ நான் துரத்த வேண்டிய காரியத்தை பாருங்க, தேவன் வந்து நான் தேவனுடைய வார்த்தையை கை கொள்வதற்கு தடையாக இருக்கிற என்னென்ன காரியங்கள் இருக்கிறதோ ஆண்டவர் எல்லாம் துரத்தி விடுவார். பாருங்க, அப்போ அதுதான் முக்கியம். அப்போ தேவனுடைய வார்த்தையை நான் கை கொள்ளும் போது என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற தடைகளை தேவன் துரத்தி விடுவார். அதான் நாங்கள் அதில் பார்த்தோம். அப்போ அதுதான் முக்கியம் இது. இப்போ அடுத்த காரியம் பார்த்தீங்கன்னா எண்ணாகமம் 33ஆம் அதிகாரம் 55ஆம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். நீங்கள் தேசத்தின் குடிகளை உங்களுக்கு முன்பாக துரத்தி விடாமல் இருப்பீர்களானால் அப்பொழுது அவர்களில் நீங்கள் மீதியாக வைக்கிறவர்கள் உங்கள் கண்களில் முள்ளுகளும் உங்கள் விலாக்களிலே கூறுகளுமாயிருந்து நீங்கள் குடியிருக்கிற தேசத்திலே உங்களை உபத்திரவப்படுத்துவார்கள். பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை நமக்கு எச்சரிக்கிறது என்னென்றால், நீங்கள் தேசத்தின் குடிகளை உங்களுக்கு முன்பாக துரத்தி விடாமல் இருப்பீர்களானால்.
பாருங்க, ஆண்டவர் ஏற்கனவே பல ஜாதி ஜனங்களை துரத்தினார். அதான் அங்கே பார்த்த முதல் வசனத்தை நாங்கள் எபூசியன் அவங்கெல்லாம் கானானியரெல்லாம் துரத்தினார். ஆனால் சில ஜாதிகளை வந்து ஆண்டவர் வந்து கானான் தேசத்தில் விட்டு வைத்தார். அது வந்து அவர் துரத்த வேண்டியது யாருண்டா, ஜனங்கள் போய் கானான் தேசத்துக்குள் போன பிற்பாடு பாருங்க, அவர்கள் என்ன செய்ய வேண்டுமெண்டா, அங்கே இருக்கிற ஆண்டவர் மீதியாக வைத்திருக்கிற அந்த ஜனங்களை இவர்கள் துரத்தி விட வேண்டும். ஆனால் இவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், இஸ்ரவேல் ஜனங்கள் கானானுக்குள் போன உடனே அங்கிருந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் சுதந்திரித்து கொண்டு அப்படியே இருந்து விட்டார்கள். அப்படி அவர்கள் வந்து ஒன்றும் செய்யாமல் இருந்து விட்டார்கள். அதான் அங்கே சொல்லப்பட்டிருக்கின்றா, நீங்கள் தேசத்தின் குடிகளை உங்களுக்கு முன்பாக துரத்தி விடாமல் இருப்பீர்களானால் பாருங்க என்ன நடக்கும் என்றால், அப்பொழுது அவர்களில் நீங்கள் மீதியாக வைத்திருக்கிறவர்கள். என்ன சொல்றார்? ஆண்டவர் துரத்திட்டார். தான் நான் துரத்த வேண்டிய துரத்துவேன்னு சொல்லிட்டார். நீ வார்த்தையை கை கொள்ளும் போது நான் துரத்துவேன்னு சொல்லிட்டார். ஆனால் சிலதை மீதியாக வைத்திருக்கிறார். அது யார் துரத்த வேண்டும்? இஸ்ரவேல் ஜனங்கள் துரத்த வேண்டும். அதே போல தான் பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் நாம் ரட்சிக்கப்பட்ட ஆரம்பத்திலே நாம் நம்முடைய பாவங்களை கர்த்தர் நம்மை விட்டு விலக்கி விட்டார். நம்முடைய பாவங்கள் எல்லாம் போய்விட்டது. ஆனால் நம்முடைய அந்த சுபாவம் இருக்கும் நமக்கு. பாருங்க, நம்முடைய மாமிசத்தில் தான் வாழ்கிறோம். அப்போ அந்த மாமிசம் என்ன செய்யும் என்றால், நமக்கு விரோதமாக எப்போதும் அது எதிர்த்து நிற்கும். அந்த மாமிசம் டக்குன்னு கோபம் வரும், கசப்பு வரும், ஒரு ஆள் நல்லா செய்தால் எரிச்சல் வரும், பாருங்க பொறாமை வரும். பாருங்க, சில நல்ல நல்ல வசதியாக இருக்கும்போது, நல்ல வீடு வாசலோடு இருக்கும்போது, அவங்களோட பிள்ளைகள் நல்லா படிக்கும்போது அவளை பார்த்து ஒரு பொறாமை வருகிறது. அப்போ இதுதான் சொல்லப்பட்டிருக்கண்டா, நீ ரட்சிக்கப்பட்டான் தான், நான் உன்னுடைய பாவத்தை மன்னித்தேன் தான், ஆனாலும் கூட நீ துரத்த வேண்டியதை நீ துரத்த வேண்டும். இந்த பொறாமை உனக்குள் இருக்கு மகனே மகளே, இந்த எரிச்சல் உனக்குள் இருக்கிறது மகனே மகளே, இதை நீ தான் துரத்த வேண்டும். இந்த இச்சை உனக்குள் இருக்கிறது, பண ஆசை உனக்குள் இருக்கிறது, உனக்குள் வந்து மாமிச காரியங்கள் இன்னும் உனக்குள் இருக்கிறது. அப்ப நீ இதை துரத்த வேண்டும். பாருங்க, அப்படி நீ துரத்தாவிட்டால், அதாவது ஆவியின் பட்டயத்தை எடுத்து நீ ஜெபம் மூலமாக துரத்தாவிட்டால், பாருங்க சொல்லப்பட்டிருக்குது, அப்பொழுது அவர்களில் நீங்கள் மீதியாக வைக்கிறவர்கள் பாருங்க உங்கள் கண்களில் முள்ளுகளும் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப மீதியாக வைத்தா என்ன நடக்குமெண்டா, அப்போ நாம் எது மீதியாக வைக்கிறோம், எரிச்சலோ பொறாமையோ வாக்குவாதங்களோ சண்டைகளோ அதெல்லாம் நாம் மீதியாக வைத்தால் அந்த காரியத்தை துரத்தி விடாமல் இருந்தோம் என்றால் அந்த காரியங்கள் பார்த்தீங்கன்னா கண்களுக்கு முள்ளாக இருக்குமாம். என்னுடைய கண் அது பாதிக்கப்படும், கண் முள்ளாக போய்விட்டுரும். பாருங்க, அப்போ கண் முள்ளா முன்னால் போனால் என்ன நடக்கும் பாருங்க, என்னுடைய கண்கள் முள்ளா குத்தப்பட்டால் எப்படி இருக்கும், வேதனையாக இருக்கும். அப்போ என்னோடய வாழ்க்கை வேதனையாக இருக்கும் நான் துரத்தி விடாமல் போனால். ரெண்டாவது காரியம் பார்த்தீங்கன்னா அந்த காரியங்கள் வந்து விழாக்களிலே கூர்களுமாக இருக்கும். அப்போ விழாக்களே ஒரு கூர் குத்தனை எப்படி இருக்கும், அதுவும் வேதனையாக தான் இருக்கும். அப்போ அப்படி இருக்குமா நாம் துரத்தி விடாமல் போனால். மூன்றாவது காரியம் பார்த்தீங்கன்னா அந்த காரியங்களினாலே நாம் உபத்திரப்படுவோம் அந்த காரியம். அப்போ நாம் துரத்தி விடாட்டால் எனக்குத்தான் ஆபத்து, எனக்குத்தான் உபத்திரவம். பார்த்தா இன்றைக்கு அநேகர் பார்த்தீங்கன்னா அவங்களோட மாம்சத்தை துரத்தி விடாமல், அவங்களோட மாம்ச கிரியைகளை துரத்தி விடாமல் இன்றைக்கு அதாலே பாதிக்கப்பட்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். கர்த்தர் சொல்லியிருக்கிறார், நான் துரத்த வேண்டிய மகனே உன்னை துரத்தி விட்டேன் எல்லா காரியம், ஆனால் நீ துரத்த வேண்டியது இன்னும் இருக்கு. அப்போ நீ எப்படி துரத்த வேண்டும் என்றால், நீ முழங்கால் படியிட்டு ஆவியின் பட்டயத்தை எடுத்து ஒவ்வொரு நாளும் நீ போராடி ஜெபிக்க வேண்டும். அந்த பாவத்துக்காக அந்த எரிச்சல் உனக்கு ஒரே வருகிறதா, அதற்காக நீ போராடி ஜெபிக்க வேண்டும். பொய் சொல்ல வேண்டும் என்று உனக்கு ஒரே வருகிறதா, அதுக்காக நீ போராடி ஜெபிக்க வேண்டும். அத்தான் கர்த்தர் சொல்லுகிறார், நான் துரத்த வேண்டிய துரத்தி விட்டு உன் பாவத்தை நான் மன்னித்து விட்டேன், உண்மைதான். ஆனால் உன் வாழ்க்கையிலே அடிக்கடி வருகிற அந்த போராட்டம், இந்த மாம்ச இச்சை நீ துரத்த வேணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நீ மேற்கொள்ள வேண்டும், அதை துரத்த வேணும். அத்தான் வேதம் சொல்லுகிற. அப்படி நீ துரத்தாவிட்டால், உலக தேவைக்காக மாத்திரம் நீ தேடிக்கொண்டிருந்தால், நீ விட்டு வைத்திருக்கிற அந்த பாவம், நீ விட்டு வைத்திருக்கிற அந்த இச்சை, அந்த காரியம் வந்து உன்னை மேற்கொள்ளும், உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா உபத்திரத்தை கொண்டு வரும். அதுக்காகத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ நான் துரத்த வேண்டியதை நான் துரத்த வேண்டும் இந்த காரியத்தை. அதான் நாங்கள் பார்க்குறோம். அப்போ அந்த கானானுக்கு அவங்க வந்தாலும் கூட அவங்க துரத்த வேண்டும் அந்த காரியத்தை ஆண்டவர் வைத்து வச்சிருக்கிறார் இன்றைக்கு. அப்போ அந்த காரியத்தை நாம் மனதில் கொண்டவர்களாய் நாம் வந்து விழிப்பாக இருக்க வேண்டும். அதான் நாங்கள் பார்க்கிறோம். அதான் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், நாம் தேவனுடைய வார்த்தையை நாம் கை கொண்டு ஆண்டோட வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அதன்படி நான் வாழ வேண்டும். அப்போ நான் வாழும்போது தான் ஒன்றொண்டா என்னுடைய மாம்சத்தை நான் என்ன செய்வேன், துரத்தி கொண்டிருப்பேன். அதான் நாங்கள் பார்த்தோம். தேவனுடைய வார்த்தையை கை கொள்ள கை கொள்ள ஒன்றொண்டா கொஞ்சம் கொஞ்சமாக என்னை விட்டு இந்த மாமிச காரியங்களை நான் துரத்தி கொண்டிருப்பேன், ஆவியின் பட்டயத்தை எடுத்துக்கொண்டு. அதான் நாம் அதை செய்ய வேண்டியதாக இருக்கிறது. ஆகவே அடுத்த முறை மிச்ச காரியத்தை நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன்.